நடந்து முடிந்துள்ள மக்களவைத் தேர்தலில் பாஜக மாநில தலைவர் Annamalai பத்து இடங்களை பிடிப்பேன் எனவும், பாமக தலைவர் அன்புமணி நாற்பது இடங்களை பிடிப்பேன் எனவும் வாய்க்கு வந்தபடி பேசி வருகின்றார்கள் என்றும், வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு உண்மை தெரியவரும் என்றும் அமைச்சர் ஐ. periyakaruppan தெரிவித்துள்ளார்.
சிவகங்கை தொகுதி பாஜக வேட்பாளர் மேல ஐநூறு கோடி ரூபாய் மோசடி புகார் இருந்தது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் இருபத்தஞ்சு கோடியை நீங்கள் குறைச்சிட்டீங்களே, ஐநூற்றி இருபத்தஞ்சு.
இல்ல ஐநூறு அதை எப்படி பாக்குறீங்க? அது விசாரணை பண்ணுங்க.
அது நல்லதில்லை, நடந்திருந்தால் அதை வந்து கண்டிக்கத்தக்கது தானே.
இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி நாங்கள் நான் பத்து இடங்களுக்கு மேலே பிடிப்போம்னு சொல்றாங்க. Annamalai பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தி மூணு சீட்டாக பிடிப்போம்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
Annamalai பத்து இடத்த பிடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ராம்தாஸ் ஐயா கூட நாற்பது நாங்கள் தான் பிடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. எண்ணி முடிக்கிற வரை எல்லாருக்கும் எல்லா நான் எண்ணிக்கையும் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனால சொல்லிக்கிறாங்க.
சார், எல்லா கருத்து கணிப்புமே வந்து பிஜேபி டபுள் டிஜிட்டுக்கு போகும், வாக்கு சதவீதத்தை வந்து டபுள் டிஜிட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து தொடர்ந்து பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஓட்ட முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது நம்ம எப்படி சார் பார்க்கணும்? இது தமிழ்நாட்டில்.
எண்ணி முடிவுகள் வரட்டுங்க, வந்ததுக்கப்புறம் கருத்துக்களை சொல்லுவோம்.
சார், கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடன் வந்து திருப்பி வருதா சார்?
வா
முறையா செலுத்துறாங்களா சார்? அது
ஏன் வரலாறு காணாத அளவுக்கு கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகளுக்காக இருக்கட்டும், சிறு தொழில் செய்பவர்களுக்காக இருக்கட்டும், நகைக்கடனாக இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் அனைத்தும் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இரண்டு மடங்காக உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வசூலும் முறையாக வருது வருது வருது.
வசூல் முறையா வந்துட்டு இருக்கா?
நன்றி சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.